செல்லிங் பண்ணியிருக்கேன். வருஷம் வருஷம் இன்க்ரிமெண்ட் வாங்கி மேக்ஸிமம் 2லேருந்து 5,000 பர் ஆனம் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அப்படி 8 வருஷத்தில் வந்து 40,000 பர் மந்த் அப்படிங்கிறது ரீச் ஆச்சு. நானும் நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன். அது இதுன்னு ஏதாவது ஒன்று சைட் பை சைட் நான் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே தான் இருப்பேன். அப்படி இதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு டைரக்ட் செல்லிங் பண்ண அதில் சக்ஸஸ் பண்ண முடியல. அப்படி இந்த வெஸ்டேஜ் அப்படிங்கிற ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக லாஸ்ட் இயர் டிசம்பர் 27th 28th எனக்கு சொல்கிறாங்க. 29th நான் ஜாயின் பண்ணி 30th join பண்ணுறேன். லாஸ்ட் இயர் டிசம்பர் கடைசி நாள் ஜாயின் பண்ணுறேன். நியூ இயர் அன்னைக்கு நியூ இயர்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். எனக்கு கீழே ஃபஸ்ட் ஐடி வந்துட்டு ஜனவரி 4th வந்து நான் போடுறேன். ஓகேங்களா? ஏன்னா ஆல்ரெடி நான் ஒரு பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நம்ம வந்து இதையும் அதே மாதிரி பண்ணிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப கவனமாக இருந்தேன். ரொம்ப சின்சியராக பண்ணும், ரொம்ப வேகமாக பண்ணும் அப்படிங்கிறதுல ரொம்ப நான் கவனமாக இருந்தேன். அதனால வந்துட்டு எல்லா மீட்டிங்ஸ் ட்ரைனிங்ஸ்னு சொல்லிட்டு ஜனவரி பிப்ரவரியில் எல்லா ஊருமே நான் போய் அட்டன் பண்ணுவேன். மதுரை போயிருக்கேன். நானே வந்துட்டு பிரான்ஸ் டைரக்டர் கூட அடிக்கல. நான் வந்து திருப்பூரில் அந்த மாதம் மீட்டிங்கே இல்லை, பிப்ரவரி மந்தில் மீட்டிங்கே இல்லை. ஆனால் எனக்கு அங்கே ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, கெஸ்ட் இருந்தாங்க, என்னடா பண்ணுறது அப்படின்னு நானே ஆள் புக் பண்ணி மீட்டிங் கண்டக்ட் பண்ணியிருக்கேன். சென்னையிலேருந்து வந்துட்டு ஒரு டைமண்ட் டைரக்டர் ஆதவன் பாலாஜி சார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை இன்வைட் பண்ணி நானே மீட்டிங் எடுத்து அவரை சீஃப் கெஸ்ட்டாக பேச வச்சு அங்கே ஒரு 30 ஐடி எடுத்தோம். அப்படி தான் நான் டீமை டெவலப் பண்ணேன். ரொம்ப வேகமாக பண்ணணும், இதில் கண்டிப்பாக வேகமாக சக்ஸஸ் பண்ணணும். நான் வந்துட்டு இதில் வந்து யூனிவர்சல் கிரவுண்ட் அடிக்கிறேன், கிரவுண்ட் டைரக்டர் அடிக்கணும், மந்த்லி 1 லேக் சம்பாதிக்கணும், 2 லேக் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எய்ம்லாம் கிடையாது. இதில் சக்ஸஸ் பண்ணும், சக்ஸஸ் பண்ணும், சக்ஸஸ் பண்ணும் அப்படிங்கிற ஒரே ஒரு வேகத்தில் தான் ஓடினேன். அப்படி என்னோட இன்கம் படிப்படியாக குரு ஆச்சு. ஃபர்ஸ்ட் மந்த் 64ல் ஸ்டார்ட் ஆச்சு. ரெண்டாவது மாதம் எண்டில் மூணாவது மாதம் அது மாதிரி வந்து நான் பிரான்ஸ் டைரக்டர் அடித்தேன். அப்படியே வந்து என்னோட இன்கம் படிப்படியாக வளர்ந்துச்சு. ஆறாவது மாதமே என்னோட இன்கம் வந்து 1,17,000 ரூபா. ஏழாவது மாதம் இன்கம் வந்து 2,55,000. லாஸ்ட் மந்த் ஆகஸ்ட் மந்த் வந்து 4,38,000. இனிமேல் வெஸ்டேஜில் வந்து இனிமேல் என்னோட இன்கம் கேரண்டியாக மினிமம் 2 லேக்ஸ் மேலே கேரண்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்துட்டு ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு. இந்த பிஸ்னஸ் நான் லைஃப் டைம் எடுத்து பண்ண போகிறேன். கொரோனானால நான் இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்த ஒர்க் எல்லாமே வந்து அப்படியே கொஞ்சம் டவுன் ஆச்சு. நான் அப்படி எல்லாத்தையுமே விட்டுட்டு வெஸ்டேஜ் மட்டும் தான் ஃபுல் டைமாக பண்ணிட்டு இருக்கேன். வெஸ்டேஜ் மட்டும் தான் காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கேன். இந்த கொரோனா பீரியடில் கூட நான் வந்து காரணம் சொல்லாமல் நானும் ஆர்எஸ் ராஜன் சார் மாதிரி தான் நானே வந்துட்டு நம்ம எங்கள் டீம் நான் தான் ஏன்னா என்னோட அப்ளைனோட பேர் சரீஃப் அப்படின்னு சொல்லிட்டு அவர் 27th join பண்ணுறாரு, நான் 28th. ஏன்னா 1 or 2 days தான் டிஃப்ரென்ஸ். அவர் நானும் ஃப்ரெண்டு மாதிரி தான். ஏன்னா அவரும் எனக்கு 1 வீக்காக தான் தெரியும். அது சோசியல் மீடியா மூலியமா அன்னோன் பர்சன் தான் அவர், பெருசாக இது தெரியாது. அவர் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டார் வெஸ்டேஜ் ஆப்பர்ச்சுனிட்டி. அதுக்கப்புறம் நான் தான் என்னோட டீம் அப்படின்ட்டு ஃபுல் ஃப்ளெச்சாக, ஏன்னா எனக்கு ஆல்ரெடி பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனால யாரோட உதவியுமே இல்லாமல் நான் என்னோட டீமை டெவலப் பண்ணணும், நான் தான் எல்லாத்தையும் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப கவனமாக வந்துட்டு டீம் பில்ட் பண்ண ஆரம்பிச்சேன். எல்லாத்துக்கும் பிஸ்னஸ் தான் கொடுத்தேன். இப்போ வரைக்கும் நான் சொல்கிறேன், ஒரு பொருளை நான் சேல்ஸ் பண்ணுறது தப்புன்னு நான் சொல்லலை. இது வரைக்கும் நான் ஒரு பொருளை வந்து யாருக்கும் சேல்ஸ் பண்ணல. நான் என் வீட்டுக்கு மட்டும்தான் வாங்கிட்டு நான் வந்து பிஸ்னஸாக தான் டெவலப் பண்ணேன். பிஸ்னஸாக டெவலப் பண்ணி கீழே இருக்கிறவங்கள பண்ண வச்சு அவங்கள லீடர்ஸாக உருவாக்கினேன். ஓகேங்களா? நாமளே பண்ணிட்டு இருக்க போகிறது கிடையாது. ஓகேங்களா? வெஸ்டேஜ் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தங்க சுரங்கம் மாதிரி. தங்க சுரங்கம்னா என்ன, நம்ம எடுத்த உடனே நோண்ட ஆரம்பிச்ச உடனே நமக்கு தங்கம் வந்துடாது.